வணக்கம். நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் பெரும்பகுதி பக்தி இலக்கியம் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பாக 12 திருமுறைகள்னு சொல்லக்கூடிய அந்த திருமுறைகளை தொகுத்ததாக வரலாற்றில் பார்க்குறோம். தொகுப்பித்தவன் யாருன்னு கேட்டால் ராஜராஜ சோழன். திருமுறை கண்ட சோழன்னு அவனுக்கு பேர். சரி, இந்த தேவார பாடல்கள் ஏடுகள் எல்லாம் சிதம்பரம் கோயிலில் இருந்தபோது அவர்கள் தரம் மறுக்க, பிறகு ராஜராஜ சோழன் முயன்று அதை பெற்று அதை தொகுப்பதற்கு ஒருவர் வேண்டும் என்று நினைத்து ஒருவர் அழைக்கிறாங்க. அப்படி அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருமுறைகளை ராஜராஜ சோழனுக்கு உடன் நின்று தொகுத்து தந்தவர் திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி. இவருடைய பேர் நினைவில் வச்சுக்கோங்க. இவருடைய ஏன் இவரை கூப்பிட்டார் ராஜராஜ சோழன்? இவரை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயம். திருநாரையூரில் சௌந்தரேச அங்கே குடிகொண்டிருந்த கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலுக்கு அருகிலே இருந்த விநாயக பெருமானுடைய அந்த சன்னதிக்கு அனந்தீஸ்வரர் என்ற பக்தர் சென்று வேண்டிய வழிபாட்டு முறைகளெல்லாம் செய்து வந்தார். அவருக்கு ஒரு மகன், சிறுவயது பையனவன். தந்தையார் சென்று விநாயகருக்கு வழிபாடுகள் செய்கிற போதும் பொங்கல் வைத்து நைவேத்தியம் செய்கிற போதும் உடனிருப்பான். ஒரு நாள் அவர் வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. மகனை அழைத்தார். நீ சென்று இந்த பூஜைகளை செய்து பொங்கல் வைத்து நைவேத்தியம் செய்துவிட்டு வா என்று அனுப்பினார். சிறுவனும் சென்றான். விநாயகருக்கு வேண்டியதை செய்தான். பொங்கல் வைத்த பிறகு விநாயகருக்கு முன்னே வைத்து சாப்பிடு என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்திருந்தான். பிள்ளையார் சாப்பிடவில்லை. அவன் என்ன நினச்சான், ஒவ்வொரு நாளும் அப்பா கொடுக்கறத பிள்ளையார் சாப்பிடுவார்னு நம்பினான். இன்னைக்கு சாப்பிடலன்னாலும் அவன் பயந்துட்டான். அவர் கோபத்தில் இருக்கார் போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். அந்த பிள்ளையார் என்ன நினச்சாரோ தெரில, படக்குன்னு எடுத்துன்னு விட்டார். இப்போ நம்ம அந்த பிள்ளையார் பால் குடிச்சாருலாம் சொன்னோம்ல, பிள்ளையார் பால் குடிச்சாரோ இல்லையோ, பிள்ளையார் பொங்கலே தின்றுருக்காரு கதையில் வருது. இவருக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பொல்லா பிள்ளையார். பொல்லா இல்லை, அதாவது பொல்லா அப்படின்னா என்னன்னா உளியால் செதுக்கப்படாது சுயம்புவாக தோன்றியவர். தான் தோன்றி பெருமாள்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பொல்லா பிள்ளையார். அவர் எடுத்து சாப்பிட்டாரு. இது என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த கதையினால் இதை பொல்லா பிள்ளையார்ன்ட்டாங்க. இந்த பையன் வீட்டுக்கு வந்தான், பிள்ளையார் சாப்பிட்டான்னு சந்தோஷம். அப்பா வந்தார் சாயங்காலம், கோயிலுக்கு போனியா? போனேன். பொங்கல் வச்சியா? வச்சேன். சரி எடுத்து போய் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னாரு. அவன் ஐயோ பிள்ளையார் சாப்பிட்டாரே அப்படின்னா. என்னடா சொல்கிற, 30 வருஷமாக நான் வந்து பூஜை பண்ணுறேன், பிள்ளையார் சாப்பிட்டதே கிடையாதுடா. பிள்ளையார் தான் சாப்பிட்டார். கம்பெடுத்து அட்டி வெளுத்து விட்டார் மகனை.
அதோடு மட்டும் இல்லை, நாளை காலையில் நீ என் கூட வரணும், பொங்கல் வைக்கணும், அந்த பிள்ளையார் சாப்பிடலன்னு வச்சுக்கோ அப்புறம் இருக்கு உனக்கு. அதே மாதிரி கூட்டிகிட்டு போய் இவன் அழுகிட்டே போய் அடுப்பெல்லாம் பற்ற வச்சு பொங்கல் செஞ்சு பிள்ளையார் முன்னாடி வச்சு சாப்பிட சொன்னான். அவர் பேசாமல் உட்காந்துருக்காரு. நேற்று தின்னாரு, கல் பிள்ளையார் மாதிரி உட்காந்துருப்பாங்களா, உட்காந்துருக்காரு. இப்போ இந்த பையன் சொன்னான், இங்கே வர, நீ நேற்று தின்னது கூட பெருசு இல்லை, இன்னைக்கு நீ திங்கலைன்னா என்னை கொண்டு விடுவேன் எங்கள் அப்பே சொல்லி முடிச்சோடனே அந்த பையன் மீது இறக்கம் கொண்டு அந்த பிள்ளையார் அதை எடுத்து சாப்பிட்டாருங்கிறாங்க. இந்த கதை உண்மையே பொய்யாங்க, அதை பற்றி நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த பையனுடைய இவன் அருள் பெற்றவன் என்பதை அந்த ஊராரும் மற்றவர்களும் அரசன் காதில் படுமாறு சொல்ல, அந்த பையன் வளர்ந்து பெரியவனான போது அவனை அழைத்து ராஜராஜ சோழன் சிதம்பரம் கோயிலுக்கு அழைத்து செல்கிறார். இந்த திருமுறைகளை தொகுக்கச் சொல்கிறார். அப்படி அந்த திருமுறைகளை தொகுத்த பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் அந்த சிறுவனாகிய நம்பியாண்டார் நம்பி என்கின்ற அந்த அடியவருக்குத்தான் உண்டு. அதோடு மட்டுமில்லை, இப்போ பிற்காலத்தில் குலோத்துங்க சோழனுடைய அமைச்சராக இருந்த சேக்கிழார் பெரிய புராணத்தை பாடுவதற்கு 2 நூல்கள் அவருக்கு முன்னோடியாக துணை நின்றன. ஒன்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருத்தொண்டர் தொகை, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன்கிற ஒவ்வொரு வரியில் சொன்ன கதை. அடுத்து நம்முடைய நம்பியாண்டார் நம்பி பாடின திருத்தொண்டர் அந்தாதி. இந்த 2 இதையும் வச்சுக்கிட்டு தான் அவர் பெரிய புராணம் பாடினாருப்பாங்க. சரி, இந்த நம்பியாண்டார் நம்பி தான் திருமுறைகளை தொகுக்கிறார். 1 2 3 திருஞான சம்பந்தர், 4 5 6 திருநாவுக்கரசர், 7 8 சுந்தரர். 9ஆம் திருமுறை என்பது பல்வேறு புலவர்கள் பாடிய தொகுப்பு. 10ஆம் திருமுறை திருமூலர் பாடிய திருமந்திரம். 11ஆம் திருமுறையில் தான் இவர் பாடின பல நூல்கள் இருக்கின்றன. யாரு? நம்பியாண்டார் நம்பி பாடின நூல்கள். அப்படி என்னென்ன நூல்களை தான் அவர் பாடினார் என்றால், தனக்கு அருள் செய்த விநாயக பெருமான் மீது அவர் பாடிய இரட்டைமணி மாலை, ஆளுடை பிள்ளையார் திருவந்தாதி திருஞான சம்பந்தர் பற்றியது, திருச்சந்த விருத்தம், திருமும்மணிக்கோவை, திருவிழா மாலை, திருக்கலம்பகம், திருத்தொகை, திருநாவுக்கரசர் திரு ஏகாதச மாலை போன்ற நூல்களை இவர் இயற்றியிருக்கிறார். சரி, நமக்கு இதெல்லாம் தெரியுது இல்லையா? இது தவிர வேற எங்கே இவரை பார்த்துருக்கோம்னா, நான் இவரை எங்கே தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுங்களா? பொன்னியின் செல்வன் நாவலில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி? கல்கி அவர்கள் வெறும் வரலாறாக மட்டும் எழுத மாட்டார், அதை கதையாக கற்பனையாக மட்டும் எழுத மாட்டார், செய்திகளை சேர்த்து எழுதுவார். 3ஆம் பாகத்திலோ 4ஆம் பாகத்திலோ வந்தியத்தேவன் வந்து தஞ்சாவூர் அரண்மனைக்கு வர்றப்ப செம்பியன் மாதேவி அங்கு குந்தவை போன்றவர்கள்லாம் இருக்க, அங்கே ஒரு அடியவர் வந்திருந்து எல்லோருக்கும் வேண்டிய இதை சொல்லி தேவாரங்களை பாடி காட்டுவார். உடனே அவருக்கு பொண்ணும் பொருளும் தட்டில் வச்சு அவரை பல்லக்கில் அனுப்புவாங்க. இதை பார்த்த வந்தியத்தேவன் சே, நம்மளும் இந்த மாதிரி பேசாமல் அதை புராணம் சைவம் சாமி சாமியார் அப்படின்னு போயிருந்தோம்னா எவ்வளோ மரியாதையாக இருக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிப்பான். அப்படி அவன் யோசிக்கிற மாதிரி இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையாக இருந்தது யாருன்னு கேட்டால் அவர் தான் நம்பியாண்டார் நம்பி. அவரை கூப்பிட்டு தான் அவங்க வந்து அந்த பெருமைப்படுத்துகிறாங்க. இது எப்படி இணைக்கிறாங்கன்னா, இந்த சின்ன குழந்தை தான் பின்னாடி ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வர்றப்ப பெரிய பிள்ளையாகி நம்பியாண்டார் நம்பியாகி அந்த திருமுறைகளை தொகுக்க போகிறார். இப்படி யோசிச்ச வந்தியத்தேவன் அடுத்த நிமிஷம் என்ன யோசிப்பான் தெரியுமா? சரி, சேந்தனமுதன் மாதிரியும் இவங்க மாதிரியும் நம்ம வாட்டுக்க பூஜை பண்ண போயிட்டோம்னா அந்த பாண்டிய நாட்டு ஆபத்து உதவிகளிடமிருந்து யார் சோழ நாட்டை காப்பது, மற்றும் இருக்கின்ற சூழ்ச்சிக்காரர் இருந்து யார் நாட்டை காப்பது, வாளும் வேலும் தான் காப்பாற்ற வேண்டும், அதை நாம் தான் செய்ய வேண்டும் முடிவெடுப்பான். இதெல்லாம் அதில் வரும். சரி, இருக்கட்டும். நம்பியாண்டார் நம்பியை பற்றிய வரலாற்று செய்தியை இதோடு இணைச்சிருப்பார் கல்கி. நம்பியாண்டார் நம்பி இருக்க போய்தான் நமக்கு திருமுறைகள் துவக்கப்பட்ட வரலாறு தெரிகிறது. இத்தனை பெருமைகளை உடையவர் நம்பியாண்டார் நம்பி. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சோழ நாட்டில் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகிலே 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் சென்று பார்த்து வாருங்கள். அந்த கோவிலையும் தரிசிக்கலாம், இவர் பிறந்த ஊரையும் பார்க்கலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.